சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் கனடாவில் இருந்து வருகின்ற ஒரு அமைப்போடு பேச அவர் முனைந்ததாகவும் இருந்ததாகவும் தான் அவர் தடுக்க முயற்சி செய்தார்கள் விமான நிலையத்தில் என்ற செவியை வழங்கியிருந்தார் ஊடகங்களிலே வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன் ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை சில வேளைகளில் அவர்கள் மறைத்திருக்கலாம் அவை நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று அறிந்து அந்த பிரதான ஊடகங்களினுடைய பிரதானிகளை விசாரிப்பதன் மூலம் நான் நினைக்கிறேன் இதற்கு உண்மையை கண்டறிய முடியும் என்று நான் நம்புகிறேன் வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த அஜூப் அஸ்மின் அவர் அன்றைய தினம் பத்தாம் தேதி தன்னுடைய முகநூலிலே ஒரு செய்தியை கௌரவ பிரதி சபாநாயகர்களை வெளியிட்டிருக்கிறார் கடந்த நாட்களில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் விமான நிலையத்தில் எவ்வித இடையூறுகளும் எவராலும் ஏற்படுத்தப்படவில்லை அவ்வாறு பரப்பப்படுகின்ற செய்திகளில் உண்மைகள் எதுவும் இல்லை விமான நிலைய உயரதிகாரி இவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் இதிலே நான் இந்தியாவில் இருக்கிற இருக்கின்ற பிரபல அரசியல் தலைவர்கள் ஒருவரான செந்தமணன் சீமான் அவர்களோடு நின்ற ஒரு படத்தோடு வருகின்ற அந்த படத்தையும் தன்னுடைய முகநூலில் இட்டு எனக்கு எதிராக இந்த செய்தியை அவர் பரப்பி இருக்கிறார் அஸ்மின் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் ஆகவே இதுக்கு பின்னாலே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் சொன்ன செய்திக்கும் அஸ்மின் வெளியிட்டிருக்கிற முகநூலுக்கும் இடையில் ஏதோ ஒரு சங்கதி இருப்பது போல எனக்கு தெரிகிறது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகிய நான் தமிழ்நாடு அரசின் ஒழுங்கமைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற அயலகத் தமிழர் தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பத்தாம் தேதி கட்டநாயக்க விமான நிலையம் ஊடாக நான் இந்தியாவுக்கு பயணமாகி இருந்தேன் அன்றைய தினம் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஜூஎல் சைவர் ஒன்று ரெண்டு மூன்றாம் இலக்க விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் எனது கடவுச்சீட்டில் குறைபாடு உள்ளதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரின் விசாரணைகளுக்கு என்னை உட்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்த விமான நிலைய அதிகாரிகள் எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர் இதன்போது என்னுடன் இணைந்து பயணம் செய்வதற்காக விமான நிலையம் வருகை தந்திருந்த சக பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவுப் ஹக்கீம் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் விமானம் புறப்பட தயாராகிய இறுதி நேரத்தில் என்னை இந்திய பயணத்துக்கு அனுமதித்திருந்தனர் எனினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பதிமூன்றாம் தேதி நான் இந்தியாவிலிருந்து மீளவும் நாடு திரும்பிய போது குறித்த பயணத்தடை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வினவிய போது அவ்வாறான பயணத்தடைகள் எவையும் என் மீது விதிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தனர் நீதிமன்ற கட்டளைகள் ஏதுமின்றி கவுரவ சபாநாயகராகிய தங்களின் ஆலோசனை எதுவுமின்றி எனக்கு பயணத்தடை உள்ளதென குடிவரவு குடியளவு அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டமை திட்டமிட்ட வகையிலான சிறப்புரிமை முதல் என்றே நான் கருதுகிறேன் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு இருக்கும் அடிப்படை சிறப்புரிமையை மீறும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட மேற்படி விசாரணைகளின் பின்னணி குறித்து பாராளுமன்றத்தில் நான் கேள்வி எழுப்புவதோடு மிக முக்கியமாக இன்னமொரு விடயத்தை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் என் நேற்று இரண்டு நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்திலே ஒரு தனியாருடைய ஊடகத்துக்கு பேட்டியளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஸ்ரீதரன் அவர்களை அவர் ஒரு தடை செய்யப்பட்ட கனடாவில் இருந்து வருகின்ற ஒரு அமைப்போடு பேச அவர் முனைந்ததாகவும் அதற்காகத்தான் அவர் சென்னை செல்ல இருந்ததாகவும் அதன் காரணத்தின் அடிப்படையில் தான் அவர் தடுக்க பொருளை முயற்சி செய்தார்கள் விமான நிலையத்தில் என்ற செவியை வழங்கியிருந்தார் இது தொடர்பாக அவர் தனக்கு ஸ்ரீதரன் தெரிவிக்கவில்லை என்றும் ஆனால் நான் அவரை சென்னையிலே கண்டபொழுது கௌரவ சும சுமந்திரன் அவர்களும் கூட இதை பற்றி என்னிடம் எதுவும் கேட்கவில்லை ஆனால் சுமந்திரன் அவர்களை நீங்கள் இதை விசாரித்தால் அவர் சொன்னார் ஊடகங்களிலே வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன் ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை சில வேளைகளில் அவர்கள் மறைத்திருக்கலாம் என்று ஆகவே நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று அறிந்து அந்த பிரதான ஊடகங்களினுடைய பிரதானிகளை விசாரிப்பதன் மூலம் நான் நினைக்கிறேன் எனக்கு உண்மையை கண்டறிய முடியும் என்று நான் நம்புகிறேன் ஆகவே இது எனக்காக எதிராக எனக்கு எதிராக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதியாக நான் கருதுகிறேன் நான் பாராளுமன்றத்தினுடைய புரோட்டோகால் அனுமதி பெற்று விஐபி அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்த பாதையினூடாக சென்ற அந்த பயணச்சீட்டையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் அதனைவிட வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த அஜூப் அஸ்மின் அவர் அன்றைய தினம் பத்தாம் தேதி தன்னுடைய முகநூலிலே ஒரு செய்தியை கௌரவ பிரதி சபாநாயகர்களை வெளியிட்டிருக்கிறார் கடந்த நாட்களில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் விமான நிலையத்தில் எவ்வித இடையூறுகளும் எவராலும் ஏற்படுத்தப்படவில்லை அவ்வாறு பரப்பப்படுகின்ற செய்திகளில் உண்மைகள் எதுவும் இல்லை விமான நிலைய உயரதிகாரி இவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் இதிலே நான் இந்தியாவில் இருக்கின்ற பிரபல அரசியல் தலைவர்கள் ஒருவரான செந்தமணன் சீமான் அவர்களோடு நின்ற ஒரு படத்தோடு வருகின்ற அந்த படத்தையும் தன்னுடைய முகநூலில் இட்டு எனக்கு எதிராக இந்த செய்தியை அவர் பரப்பி இருக்கிறார் அஸ்மின் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் ஆகவே இதுக்கு பின்னாலே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் சொன்ன செய்திக்கும் அஸ்மின் வெளியிட்டிருக்கிற முகநூலுக்கும் இடையில் ஏதோ ஒரு சங்கதி இருப்பது போல எனக்கு தெரிகிறது என்னை அந்த நிகழ்வுக்கு போக விடாமல் தடுப்பதற்கு ஏனென்றால் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்லதில்லை ஆகவே இந்த படத்தை போட்டால் என்னை அங்கு போக விடாமல் தடுப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டதாகவே நான் அறிகிறேன் அவை தயவு செய்து ஒரு மிக அதிகமான கவனம் எடுத்து விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் அதே நேரம் என்னுடைய பர்சனல் ஸ்டாஃப் என்னுடைய செக்யூரிட்டி சர்வீஸாக இருந்த ஜிஜிபி ரத்னகுமார் பி எஸ் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது சைவர் இவர் என்னோடு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காவல் மெய்ப்பாது இருந்தார் திடீரென்று சென்ற வாரம் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார் இது தொடர்பாக நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று எட்டாம் தேதி புதன்கிழமை நேரடியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஒடிஸ்மா அதிவரிடம் கடிதம் வழங்கியிருந்தேன் அந்த கடித பிரதியையும் நான் சபாபிடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் ஆனால் இதுவரை அவர் எனக்கு நியமிக்கப்படவில்லை அதே நேரம் இந்த அஸ்மின் அவர்கள் போட்ட முகநூல் பதிவையும் நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன் ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே நான் சுமந்திரன் அவர்களுடைய அந்த நேர்முகத்துக்கான நிதல் திரட்டி பென்றாய் அதையும் நான் உங்களிடம் கையளிக்கிறேன் தயவு செய்து எனக்கு ஒரு நீதி வேண்டும் நான் சர்வதேச பாராளுமன்றத்திடமும் எம்எஸ்இ இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் வாஜ் இவர்களிடமும் இந்த வினயத்தை இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறேன் நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்தால் எனக்கு நீதி கிடைக்கும் என்று இது என் மீது புனையப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய மோசடி நான் எந்த ஒரு காலத்திலும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட கனடாவில் இருக்கிற எந்த ஒரு அமைப்போடும் பேசுவதற்கு தயாராகவில்லை அப்படி யாரும் என்னை கேட்டதும் இல்லை அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படவும் இல்லை அரசாங்கத்தினுடைய பேச்சு

ඒ අනද අනුමදක නම්ි ගර රක්ේ. ්‍රීදර මේහ speakers මෙම සිද්ධිය සිදුවෙද්දී මත්තද ප්‍රභූ පරයන්තයේ මෙතුමත් එෙක ඉන්දියාවට ඉන්දියානු තමල් නාඩුවේ මහමත්තුමාගේ ඇරීමක් පිට. යෑමට සිදුව දිතම මේ සිද්ධිය සිදුවනේ. ආගමන වගමන දෙපාතමේන්තුවේ නිලධාරීින් ප්‍රබ්පරියන්තය ඉන්න නිලධාරින් මෙතුමාට විරුද්ධව ගමන් තහනමත් තියෙන බව කියමින් ඒ කියැද්දි මං එතුමල් එ සාකච්ඡා කරලා ඉල්ලුවේ මොකද යම් යම් ගුවන් තහනත් තියෙනවන ඒ පිළිබඳව නඩුවත් තියෙන්දුවනේ. ඒවිතර න්නවේ දැන් ඔබතුමල්ලගේ ආණ්ඩුව සාමත්තර ත්‍රස්වාී ත්‍රස්ත විරෝධී පනත ක්‍රාත්මය කරගෙන යනවා. ඒ පනත යටතේ තමන්ට හිතාමතා අවශ්‍ය පරිදි ත්‍රස්්ට විරෝධී අංශය මෙවැනි කටයුතු කරන්ටත් බෑ. මොකද උසාවි නියෝගයක් තිබිය යුතුමයි. එහෙම ්‍රස්් කර ග පිළිබඳව සටහන් කරෙන් නෑ ඉති මේක ඇත්තටම මන්ත්‍රවරුන්ගේ අයිතිවාසිකමක් ගල්ලංගනය කිරිීමතරන්නවී. එතුමන්ට වෙච්ච විශාල අසාධාරණයක් ඉතින් අපි සාකච්ඡා කරලයක් නිරාකරණය කර ගත්තට මේ පිළිබඳව හරි විමශනය කරලා දැන දදිීමක් කල යුතුගල මල්ලාහිටන. ර ෝජ කතාානයගතුම මේ පිළිබඳ ඇත්තටම. ැ මේ පොට්ෙට කාලකට වෙලාකට කලින් තමයි දැනගත්තේ තේනිසා මම ගුවන්තුට පල සභාපත්තුමාට ම ග්‍රිජවුව සමන්න ැතුරම සිදධිය සිද්ධ උනි ගුවන්දුර පලදි නිසා ම එතුමාටක් කිව්වා මේ පිළිබඳව පාත්තාවක්ලා බා දෙන්න කියලා ඒවගේ මම නියෝ ජාරශ්්‍ය කමති මේ ජෙනරාල් ජනක අරුණ ජයසකටත් දැනු දුන්නා මේ තුම කට කරන කලින්ම මේ පශ්‍යය පිළිබඳව ස්වා බලන්න කියලා ඒගේම අප හිතන ඉමිග්‍රේෂණක සම්බන්ධ නිසාි බලා පපො ඉංවර්ේශණ කරමේ ප්‍රශය මු කරලබ තුමාගේ වරපසාද කමටතුුවෙන් අට ලබී චලිපියාපට ලබාදුන්නොත් ඒ අමතු මමගින් ම අපට යොම් කරන්න පුළුවන් ඇති එනි අවසාන වශයෙන් අපි පනකාට වෙනවා ශ්‍රීධන මන්ත්‍රතුමාට ඇතිව චපාස්ථාව පිළිබඳව නම තිතා පැහැදිලි කස්ට විරෝධී පනතසාහභාවිතා කිරීමක් කියෙනෙක පැහැදිලි නහැ එකඇතුමක් කියන්නෙත් නෑ. ඇඒ වගේම තමයි එතුමා එනකොට. මේ ඒතුමාර මෙහමවැ දෙක ලක් කලත් නැහැ තේනිසාපී අනිවාර්ණය වශයෙන්ක රජයපතිපත්තියක්වත් රජයේමග පෙන්නීමක් මතවත් කරන දෙයක් නෙමයි. නමුත් යම්මාකාරයෙ එතුමාත් කරුණු ගොඩක් පැහැලි කලා මේයි රජ තක් දන්න වෙනත්ඇත් ඉන්න පුළුවන්ද වගේ දේවලුත් එතුමත් මතු කලා නමුත් අප එතුමාගේ වරපසදා රක්ෂ කියියීම වෙනුවෙන් අපි ගරු නියෝජකතානගතු සභාවට පොරොන්දු වෙනවා ඒ වගේ ම ත්‍රස්ත විරෝධී පරත කැනකන්න තියෙන එකම දේ තමයි. අ අපිලාශයව පතිපත්තිය වත්මේ නමුත් අලුත් පනතා සගස්කර කන්නකං කටය තිබු නීති අපිට ඉ ඉතාම පරිස්සමින් පා්චි කරන්නන මොද ප ආණඩුවක් කරන්නන පනත් සඳ වනක මසා ඒ සම්බන්ධ වධිකරණාමාත්‍යවරයා මේ සබාට ප්‍රතිර ද ය බෝවිසුූ. අප බතුමගේ පෝ බතුමාගගේෙන් බලා පොත්ම ලිියාපිට ැබේ කියලා ඇෙමක වර පසා කඩයි පි. මෝන කම පලි ව හ the house.